ஊழலை ஒழிப்போம், அதுதான் எங்களுடைய முகமே என்று சொல்லி மோடி ஆட்சிக்கு வந்தார். எப்ப பார்த்தாலும் அவருடைய வாயை திறந்தால் வரக்கூடிய முதல் வார்த்தை, அது குடியரசு தினமா இருக்கலாம், இல்ல சுதந்திர தினமாக இருக்கலாம், ஊழலை ஒழிப்போம். என்னை விட்டா ஊழலை ஒழிக்கிறதுக்கு இந்த மண்ணில் ஆளே கிடையாது.
நம்ம ஊர்ல ஆயா வடை சுட்ட கதையை நம்ம கேட்டிருப்போம். பருப்பு வடை, ஆமை வடை, கீரை வடை, இன்னும் பல வடை. ஆனால் பாஜக சுடுறது எல்லாமே வாயால வடை, அதுவும் வளர்ச்சி என்கின்ற வடை.
ஊழலின் மறுபெயர் பிஜேபி தான், ஊழலின் மறு உருவம் பிரதமர் மோடி அவர்கள்தான் என்பதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
எல்லா துறைகளும் இன்னைக்கு எல்லாருமே போராட்டம். விவசாயிகள் டெல்லியில போராட்டம், பெண்கள் வந்து எடுத்துக்கிட்டா மணிப்பூர்ல போராட்டம், அதுபோல தொழிலாளர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், இளைஞர்கள் போராட்டம் என்று இந்த நாட்டையே போராட்ட களத்திற்கு மாற்றி அமைத்த ஒரு பெருமை தான் இந்த பாஜக அரசிற்கு உண்டு.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பிஜேபியை இப்படி ஒரு கட்சி இந்த அளவிற்கு தோல்வியை சந்தித்ததே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அமைய வேண்டும். திராவிடர் கழகத்தினுடைய இளைஞரணி சார்பில் பாசிச பாஜகவை எதிர்த்து திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய கழகத்தின் துணைத் தலைவர் அவர்கள் உட்பட அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்தித்து கொண்டிருப்பதை அனைவருமே அறிவோம். ஆங்காங்கே நிற்கக்கூடிய பொதுமக்களும் இந்த சாலையில் பயணிக்கக்கூடிய பொதுமக்களும் காவல்துறை அதிகாரிகள் உட்பட இன்றைக்கு பாசிச பிஜேபியால் எவ்வளவு பெரிய நெருக்கடியை சராசரி சாமானியர்கள் தொடங்கி அனைத்து நிலை மக்களும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிவார்கள். எனவே மிக முக்கியமான காலகட்டத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களால் இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சரியாக எந்த அணி இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்தால் அது இந்தியா முழுமைக்கும் ஒலிக்கும் என்பதை உணர்ந்து கழகத்தினுடைய இளைஞர்கள் அனைவரையும் அணிதிரட்டக்கூடிய பணியை தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இரண்டு செய்திகள். ஒன்று, ஊழலை ஒழிப்போம், அதுதான் எங்களுடைய முகமே என்று சொல்லி மோடி ஆட்சிக்கு வந்தார். எப்ப பார்த்தாலும் அவருடைய வாயை திறந்தால் வரக்கூடிய முதல் வார்த்தை, அது குடியரசு தினமா இருக்கலாம், இல்ல சுதந்திர தினமாக இருக்கலாம், ஊழலை ஒழிப்போம். என்னை விட்டா ஊழலை ஒழிக்கிறதுக்கு இந்த மண்ணில் ஆளே கிடையாது. சுதந்திர இந்தியாவில் நான் துறவியை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு 2014 பேசினார். ஆனால் நேற்றைக்கு முதல் தினமும் நியூஸ் லாண்ட்ரி என்ற பத்திரிகையில் 335 கோடி ரூபாய் பெரு நிறுவனங்களிடமிருந்தும் கார்ப்பரேட்டுகளிடமிருந்தும் பிஜேபியும் பிரதமருடைய ஒப்புதலோடு தேர்தல் நிதி என்ற பெயரில் ஊழல் செய்திருக்கிறார்கள். ஊழலின் மறுபெயர் பிஜேபி தான், ஊழலின் மறு உருவம் பிரதமர் மோடி அவர்கள்தான் என்பதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டாவது செய்தி, மற்ற கட்சிகளோ மற்ற அமைப்புகளோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பிஜேபியை எதிர்ப்பதென்பது அரசியல் நோக்கத்திற்காக.
ஆனால் திராவிடர் கழகம் பிஜேபியையும் பாசிசத்தையும் எதிர்க்கிறது என்பது பெரியாருடைய கண்ணோட்டத்தில், தமிழ்நாடு ஒருபோதும் மதவாதத்தை ஆதரிக்காது என்ற கண்ணோட்டத்தில் நம்முடைய எதிரிகள் RSS சங்க பரிவார் கூட்டங்கள். காரணம், அவர்கள் மனித குலத்திற்கு எதிரிகள். இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல, இங்கிருக்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்கும் பிஜேபி விரோத போக்கை தான் கடைபிடித்திருக்கிறது என்பதை நாம் நம்முடைய பிரச்சாரத்தின் வாயிலாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச பிஜேபியை இப்படி ஒரு கட்சி இந்த அளவிற்கு தோல்வியை சந்தித்ததே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அமைய வேண்டும். அதை தமிழ்நாட்டிலிருந்து உறுதிபட சொல்வதற்காக நமது கழக தலைவர் ஆசிரியர் தலைமையில் அணிவகுத்திருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டித்து நம்முடைய திராவிடர் கழக மாநில இளைஞரனுடைய தலைவர் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய இயக்க முன்னோடிகளுக்கு வணக்கம். இந்த பாசிச பாஜக அரசு பொறுப்பேற்றவுடன் அவர்கள் சொன்ன வார்த்தை வளர்ச்சி, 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 இதை மட்டும்தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நம்ம ஊரில் ஆயா வடை சுட்ட கதையை நம்ம கேட்டிருப்போம். பருப்பு வடை, ஆமை வடை, கீரை வடை, இன்னும் பல வடை. ஆனால் பாஜக சுடுறது எல்லாமே வாயால வடை, அதுவும் வளர்ச்சி என்கின்ற வடை. வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி இந்த நாட்டை எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு துறையாக இன்னைக்கு எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. கடைசியாக இருக்கக்கூடிய மனித துறை ஆகிய நம்ம மட்டும்தான். நம்மையும் என்னைக்கு இந்தியர்கள் விற்பனைன்னு சொல்லி விளம்பரம் வரும்ன்றது கூட செய்தி வரும்ன்றது தெரியல. இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய கணக்கெடுப்பில் 2023 உலக அளவில் 125 நாடுகள் பட்டியலில் இந்த நாட்டில் அதிகமாக பசி பட்டினியால் வாடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குதுன்னா 111வது இடத்துல இருக்கு. இந்த சாதனையை மகத்தான செய்த பெருமை நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கு மட்டும்தான் உண்டு. அதுவும் 2022 எடுத்த அந்த கணக்கெடுப்பில் 107வது இடத்துல இருந்தது. இன்றைக்கு 111வது இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை உணவை கூட தருவதற்கு வக்கற்ற ஒரு அரசு தான் பாசிச பாஜக அரசு. இந்த அரசு தான் சொல்லுது நாங்கள் குஜராத் மாடல் இந்தியா முழுக்க கொண்டு வருவோம்னு சொல்லி. அதே நம்முடைய தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா இன்றைக்கு 5 லட்சத்திற்கு உட்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. அவர்களுடைய பசி பட்டினியை போக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் தாயுமானவன் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு 25,000 கோடியை ஒதுக்கி இருக்கிறார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சிறப்பு. இப்ப இந்தியா முழுவதும் மக்கள் பசி பட்டினியில வாடுறாங்க. எல்லா துறைகளும் இன்னைக்கு எல்லாருமே போராட்டம். விவசாயிகள் டெல்லியில போராட்டம், பெண்கள் வந்து எடுத்துக்கிட்டா மணிப்பூர்ல போராட்டம், அதுபோல தொழிலாளர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், இளைஞர்கள் போராட்டம் என்று இந்த நாட்டையே போராட்ட களத்திற்கு மாற்றி அமைத்த ஒரு பெருமை தான் இந்த பாஜக அரசிற்கு உண்டு. இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நமக்கு அண்மையில் வந்த ஒரு செய்தி, நம்முடைய முதலமைச்சர் தோழி விடுதி அப்படின்றத ஒன்று அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. வேலை வாய்ப்புக்கு போகக்கூடிய பெண்கள்லாம் அந்த தோழி விடுதியை வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி இன்றைக்கு அந்த விடுதியை பார்வையிட்டு பாராட்டி இருக்கக்கூடியவர் உலக அந்த கடன் கொடுக்கக்கூடிய நிதி இயக்குனர் அண்ணா என்கின்ற அந்த பெண் இன்னைக்கு பாராட்டி இருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த திட்டம் உலகத்திற்கே ஒரு வழிகாட்டி திட்டமா இன்னைக்கு இருக்குது அப்படின்ற ஒரு பெருமை எனக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த பாதுகாப்பை தான் தந்தை பெரியார் தொடர்ந்து நமக்காக சொல்லி கொண்டு வந்தார். அதை தான் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த பாதுகாப்பு தமிழ்நாட்டு பெண்களுக்கு கிடைத்த இந்த பாதுகாப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்கள் இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். ராம ராஜ்யம் அமைப்போம் என்று சொல்லக்கூடியவர்களை ஓட ஓட விரட்டி அடிப்போம். இந்தியா முழுவதும் தந்தை பெரியார் ராஜ்யத்தை கொண்டு வருவோம். அதற்கான வேலை திட்டத்தை நாம் செய்வோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சாரகர்களாக மாறி திண்ணை பிரச்சாரம் முதல் கொண்டு தெரு பிரச்சாரம் முதல் கொண்டு நம்முடைய ஆசிரியர் அவர்கள் சொன்னதை போல இந்த நாட்டை திராவிட இந்தியாவாக மாற்றியமைக்கக்கூடிய வேலையை நாம் செய்வோம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நம்முடைய இந்த மாநாடு வெற்றி அடையட்டும். நன்றி, வணக்கம்.